வணக்கம். தூரிகை வாடிக்கையாளர் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சாஃப்டான ஒரு பூனம் சாரி பார்க்க போகிறோம். இந்த இது வந்து சாரிக்கான பர்பஸ் மட்டும் கிடையாது. நீங்கள் மேக்ஸிலாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து சாரியோட லென்த் வந்து 5.5 மீட்டர் தான். ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு செப்பரேட்டாகவே காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ஒரு டிசைனுக்கு வந்து 4 கலர் வந்துடுது. இவங்க இப்போ ஓப்பன் பண்ணுற லாவெண்டர் கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நம்ம மேக்ஸி தைச்சு போடுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். சாஃப்டாக மட்டும்தான் கட்டுவேன் பூனம் சாரீஸ்லாம் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு சாரீ இது. நான் அந்த பார்டர் இல்லாமல் வர்றதுனால உங்களுக்கு மேக்ஸிக்கு சஜஸ்ட் பண்ணேன் நான். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷனேவும். ஒயிட் அண்ட் லாவெண்டரு சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே டிசைன் அப்படிங்கிறதுனால நம்ம கஸ்டமைஸ்டு ட்ரெஸ்ஸு வேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிசைனில் வந்து இந்த 4 colour lavender, pink, blue, green, இந்த 4 கலர் வந்து இந்த டிசைனில் வந்துடுது. நெக்ஸ்ட் அடுத்த டிசைன் பார்த்துடலாம் நம்ம. டிசைன்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள்.
ரேட்டை சொல்லுங்கள்.
இந்த டிசைன் பாருங்கள். அந்த என்ன சொல்கிறது, அந்த பெயிண்டிங் வந்து நம்ம சும்மா சதற விட்டால் எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது யூனிக்கான டிசைன்ஸ் தான். யூஸ்வலாகவே வெறும் பூ காய் இலையுமா கட்டிக்கிட்டே இருக்கிறது இல்லாமல் இந்த தடவை நிறைய வித்தியாசமான டிசைன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். இதை பாருங்கள், இதுலேயும் கலர்ஸ் வந்து 4 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பாருங்கள், எவர் கிரீன் எப்பயுமே எல்லாரோட ஃபேவரேட் கலரும் இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு. ரொம்ப அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. வாவ், அவ்வளோ ஒரு அருமையான கலராக இருக்குது. கலர் காம்பினேஷனு டிசைன்ஸுமே வந்து அதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொன்றுமே ரொம்ப வித்தியாசமாக யூனிக்காக இருக்குது. எப்போ பார்த்தாலும் பூவாக கட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே, டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுனால தான் ரொம்ப பொறுமையாக வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். இன்னும் இதோட ப்ரைஸ் சொல்லலைன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சாஃப்டான பூனம், 5.5 மீட்ரு. இதோட விலை வந்து 299 ரூபா மட்டும்தான். 299. நம்ம தூரிகையோட வாடிக்கையாளர்களுக்காக மட்டுமே ஸ்பெசிஃபிக்கான ப்ரைஸ் இது. ஸோ பாருங்கள், எந்த டிசைன் என்ன கலர் வேணும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த ப்ளூ. வாவ், ரொம்ப அழகாக இருக்குது அந்த கலரு. பாருங்கள். அதான் என்ன பீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இன்னொன்று எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட கன்வீனியன்ட் டயத்துலையும் ஃபோன் பண்ணி இந்த டைமில் கூப்பிடுங்க, அந்த டைமில் கூப்பிடுங்கன்னா கரெக்டாக கூப்பிட்றீங்க. இன்னொன்று நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் நிறைய இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது ஃபேப்ரிக்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்த டிசைன்ஸ் பாருங்கள், என்ன மாதிரியான ஒரு டிசைன்னே சொல்ல தெரியல, ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் ஸோ இதுலேயுமே இந்த 4 கலர்ஸ் இருக்குது. எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் அந்த க்ரீன் ஓப்பன் பண்ணுற பாருங்களேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக லோ ரேஞ்சில் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப அழகான ஒரு சாரீ இருக்குது. பாருங்கள், நல்ல சாஃப்டான பூனம், 5.5 மீட்ரு இருக்குது. மேக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சாரியாக வேர் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குது. ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கோம், நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் ப்ளவுஸும் இங்கேயே எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு, இந்த டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து டார்க் கலர் மேட்சிங் ஒரு டிசைன் பாருங்கள். இதுலேயுமே இந்த 4 கலரு அழகாக இருக்குது. அந்த இலை வந்து கொடி கொடியாக போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ 4 கலருமே வந்து எல்லாமே ரொம்ப சூப்பர்வான கலர்ஸாக தான் இருக்குது. அடுத்த டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ நான் எல்லாத்துலேயுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டே இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால தான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆள் பாதி ஆடை பாதி. அப்போ நம்ம பிடிச்ச துணியை வந்து நம்ம வேர் பண்ணுறப்போ இன்னும் நம்ம அழகாக இருப்போம். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாரியை கட்டுறது என்ன, வெறும் 300 ரூபாய் கட்டினா அந்த சேலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு பிடிச்சி கட்டணுன்னா அந்த சாரி இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் தூரிகையில் எடுத்து அந்த சிரிச்ச முகத்தோடு கட்டுறப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எப்பயுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கிற பெண்கள் தான் அழகாக இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ், அழகழகான கலர்ஸு, வித்தியாசமான டிசைன்ஸு, ரொம்ப அழகாக இருக்குது. இதோட விலை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், 299 ரூபாய் மட்டும்தான். 299 மட்டும்தான் இதோட ப்ரைஸ் வந்து. ஸோ யாருக்கு வேணுமோ, என்ன பீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிங்கன்னா அது அவைலபிளாக இருக்கிறப்ப கொடுத்துருவோம். பண்ணுங்கள். நம்மளோட தூரிகை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.